ரத்னபுரி மாவட்ட விசேட இணைப்புக்குழு கூட்டம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்றது. ரத்னபுரி மாவட்டத்தில் காணப்படும் பிரச்சினைகள் குறித்து அதன்போது கவனம் செலுத்தப்பட்டது. இவ்வருடத்தில் ரத்னபுரி மாவட்டத்தில் முன்னெடுக்கப்படும் அபிவிருத்தி வேலை திட்டங்களின் முன்னேற்றம் குறித்து ஜனாதிபதி கேட்டறிந்தார்.
වැඩි කැමැත්තක් බිල්ඩින් හදන්න යොමු වෙච්ච කාලයක් තියෙන බව පේනවා.
கட்டிடங்களை நிர்மாணிக்க கூடுதல் விருப்பம் கொண்டுள்ள காலம் காணப்பட்டது.
ඒ වගේම හදපු බිල්ඩින් බාගෙට නතර වෙච්ච ඒවා ගොඩක් තැන්වල තියෙනවා.
நிர்மாணிக்கப்பட்ட கட்டிடங்கள் இடைநடுவே கைவிடப்பட்டமையும் உள்ளது.
කරගන්නේ මොකද්ද කියලා කවුරුවත් බාරගන්නේ නැහැ.
அவற்றை என்ன செய்வது என்று யாரும் சிந்திப்பதில்லை.
ප්‍රතිපත්තිය නම් නැවත අධ්‍යාපන සෞඛ්‍ය වගේ ක්ෂේත්‍ර ඇරුණකොට රජයේ බිල්ඩින් හදන්නේ නැහැ කියන එක.
சுகாதாரத்துறை தவிர்ந்த ஏனைய துறைகளுக்கு அரச கட்டிடங்களை அமைப்பதில்லை. ஏனையவை அத்தியாவசியம் என்றால் மாத்திரம் இந்த நிலைக்கு செல்ல வேண்டும்.
අනිකුත් ඒවා අත්‍යවශ්‍යම නම් පමණක් කියන තැනට යන්න ඕන.
இறுதியாக இந்த மண்டபம் முழுமையாக நிரம்பிய நிலையில் நிகழ்வொன்று நடந்தது எப்போது?
කියන්නේ අන්තිමේට මේ ශාලාව පිරෙන්න උත්සවයක් තිබ්බ එකක් කවද්ද වගේ.
ජනාධිපතිතුමනි, අපේ සාහිත්‍ය උත්සවය තිබ්බා. හැබැයි එදත් සම්පූර්ණ පිරලා හිටියේ නෑ. තුනෙන් දෙකක් විතර වගේ වෙනවා.
එළිය වැඩවලට දෙනවද?
නෑ, හය කරන්න නෑ දැනට.
ඇයි?
කියන්නේ ආයතන වලට දෙනවා, සල්ලි වලට මේවා කරන්නේ නෑ.
ඇයි දෙන්නේ නැත්තේ?
ඒක ගැන අදහසක් තියෙනවා මේ ජනාධිපතිතුමනි, මේ දක්වා නම් එහෙම වෙලා තිබ්බේ නැහැ.
වේදිකා නාට්‍යයක් පෙන්වන්නත් බෑ.
මේක පොඩ්ඩක්
දෙපැත්තෙන් කෑලි දෙකක් තියෙනවා නේද? නෑ, මේක තමයි වෙලා තියෙන්නේ. මම මේ කියන්නේ වෙලා තියෙන ප්‍රශ්න.
இதுதான் இங்குள்ள நிலைமை.
අපිට මේ රැස්වීම අය එකට එළියේ බිල්ඩින් එකක් කරන හෝටලයක අරන් කරත් ලාභයි ඒකට වඩා.
இங்கு இவ்வாறான கூட்டங்களை வெளியில் வாடகைக்கு நடத்தினாலும் நட்டமில்லை. கட்டிடங்கள் தொடர்பாக எமது நிலைப்பாட்டை மீளாய்வு செய்ய வேண்டும்.
නෑ, නිසා මම හිතන්නේ මෙන්න මේ බිල්ඩින් ගැන තියෙන ආකල්පය අපි ටිකක් ආපහු සමාලෝචනය කරගන්න ඕන තමයි වෙන්නේ.
நிர்மாணங்களுக்கு கூடுதல் விருப்பம் காட்டுவதற்கான உள்ளார்ந்த நோக்கங்கள் காணப்பட்டன.
වැඩිපුර කැමැත්තකුත් තිබුණා මේ ඉදිකිරීම වලට කැමැත්ත තියෙන යටි අරමුණක් තිබුණා.
அதனால் பாரிய கட்டிடங்கள் நிர்மாணிக்கப்பட்டன. மீண்டும் நிர்மாணங்களை உருவாக்கும் போது கூடுதலாக சிந்தித்து செயற்பட வேண்டும்.
ඒ නිසා විශාල බිල්ඩින් ඉදිකිරුණේ. හොඳම අධ්‍යයනයකින් තමයි අපි නැවත ඉදිකිරීම කරන ගොඩ විශේෂයෙන් ගොඩනැගිලි කරනවා නම් අපි බලන්න ඕන.
கடந்த காலங்களில் அரசாங்கம் முன்னெடுத்த வேலை திட்டங்கள் தொடர்பில் கூடுதல் கவனம் செலுத்தப்பட்டது. மதிப்பீடுகள் மற்றும் அவற்றை உரிய முறையில் பேணி பாதுகாக்காமையினால் அரசாங்கத்திற்கு கூடுதல் செலவினங்கள் சுமை ஏற்பட்டதாக ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார்.
මේ බහුකාර්ය සංවර්ධන ව්‍යාපෘති වගේ ඒවා නගර සභාව නේද?
பல்நோக்கு அபிவிருத்தி வேலை திட்டங்கள் போன்ற நகர சபையில் சூப்பர் மார்க்கெட்டுகளை செயற்படுத்த வேண்டாம்.
අපි නගර සභාවලින් සුපර් මාකට් නම් කරන්න යන්න එපා.
இலங்கையில் உள்ள சகல நகர சபைகளிலும் முன்னெடுக்கப்படும் சூப்பர் மார்க்கெட்டுகள் வெறிச்சோடி காணப்படுகின்றன.
ලංකාවේ නගර සභාවල කරන සියලුම සුපර් මාකට් පාළු ගිහිල්ලා බලන්න කොළඹ නගරේ ඉතාමත් වැදගත් තැන්වල තියෙනවා නගර සභාව පාලනය කරන බිල්ඩින්.
கொழும்பில் மிக முக்கிய இடங்களில் உள்ள நகர சபைகளில் நிர்வகிக்கப்படும் பாரிய கட்டிடங்கள் இருள் சூழ்ந்து வௌவால்கள் திரியும் இடங்களாக மாறியுள்ளன.
හැබැයි අඳුරු වෙලා වවුලෝ වළං කන.
தனியார் துறையினரால் மிகவும் சிறந்த முறையில் முன்னெடுக்கப்படும் நிர்வகிக்கப்படும் கவர்ச்சியை பெறக்கூடிய தொகுதிகள் தொடர்பிலேயே சிந்திக்க வேண்டும்.
ඒ නිසා මේ අපි දැන් හිතන්න ඕන ඉතාමත් පෞද්ගලික අංශයේ මේගොල්ලෝ ඉතාමත් නඩත්තු කරමින් ඒ ආකර්ෂණ ලබා ගන්න පුළුවන් සංකීර්ණ හදන.
அரசாங்கத்தினால் அமைக்கப்பட்டுள்ள பெரும்பாலான வர்த்தக தொகுதிகள் நான் ஏற்கனவே குறிப்பிட்டதை போன்று கட்டிடங்களின் நிலையிலேயே உள்ளது.
රජය විසින් හදලා තියෙන බොහෝ වෙළඳ සංකීර්ණ අර මම කලින් කිව්ව බිල්ඩින් කතාවම තමයි ඒ වගේ තියෙන්නේ.
பாழடைந்து பெருமிதி வாய்ந்த இடங்கள் பயனற்றுள்ளன. இறுதியில் ஜோதிடர்கள், தையல்காரர்கள் உள்ள இடங்களாகத்தான் அவை இருக்கின்றன.
පාළුව තියෙන ඉතාමත් වැදගත් වටිනාකම් සහිත භූමි වෙලා තියෙනවා.
சூப்பர் மார்க்கெட்டுகள் என்பது கவர்ச்சிகரமான வர்த்தகங்களாக மாறியுள்ளன.
ප්‍රයෝජන නැතුව තියෙනවා.
நகரசபையினால் வர்த்தக தொகுதி ஒன்றை நடத்திச் செல்வதா என்பது தொடர்பில் சிந்திக்க வேண்டியதுதான் எனது நிலைப்பாடு.
අවසානයේ ඉන්න පොඩි සාත්තු ඉන්නවා. මැෂිමත් දෙකක් තියාගත්ත ටේලර් මහත්මයෙක් ඉන්නවා. නගර සභාවකින් අපි වෙළඳ සංකීර්ණයක් කරනවද නැද්ද කියලා හිතන්න වෙයි කියලා මගේ අදහස.
ரத்னபுரி மாவட்டத்தில் வெள்ளம் மற்றும் மண்சரிவு ஏற்படுகின்றமை தொடர்பில் கூடுதல் அவதானம் செலுத்தப்பட்டது.
ගම් වතුර තර්ජනය පිළිබඳව යෝජනාවක් තිබෙනවා.
වාරිමාර්ග දෙපාර්තමේන්තුව.
මේක 2014 වර්ෂයේදී තහල් කියන කම්පැනියත් එක්ක වාරිමාර්ග අමාත්‍යාංශය ඒකාබද්ධ වෙලා කරපු පූර්ව ශක්‍යතා අධ්‍යයනයක්. එතෙන්දී දැනට රත්නපුර දිස්ත්‍රික්කයේ ගංවතුර පාලනය සඳහා කිසිදු එකක්, ඒ කියන්නේ ජලාශයක්, ගේට්ටු මේ කිසිම දෙයක් නැහැ ජනාධිපතිතුමනි. අපි කරන්නේ එකම දේ පූර්ව අනතුරු ඇඟවීමේ නිවේදන නිකුත් කිරීම පමණයි. මේ ඩ්‍රයි ඩෑම් කියන එක තෝරගෙන තියෙනවා ඒ පූර්ව ශක්‍යතා අධ්‍යයනයේදී.
NPD එකට යොමු කරලා තියෙනවද?
මේක NPD යොමු කරලා නැහැ. ලබන
ජාතික සැලසුම් දෙපාර්තමේන්තුවම අනුමැතියක් ඇවිල්ලා නැහැ.
අනුමැතියක් ඇවිල්ලා නැහැ ජනාධිපතිතුමනි. පූර්ව ශක්‍යතා අධ්‍යයන මට්ටමින් නැවතිලා තියෙනවා 2014 වර්ෂයේදී. ලබන වර්ෂයේ ශක්‍යතා අධ්‍යයනය කරන්න මුදල් දෙපාර්තමේන්තුවෙන් ඉල්ලලා තියෙනවා. මට අපේ අධ්‍යක්ෂ ජෙනරාල්තුමා කිව්වා ඒ සඳහා මුදල් අමාත්‍යාංශයෙන් එකඟතාවය පළ කරලා තියෙනවා කියලා මිලියන 517 අතර මුදලක් ලබන අවුරුද්ද ශක්‍යතා අධ්‍යයනය සඳහා අපේ දෙපාර්තමේන්තුවට ලබා දෙන්න.
ලබන අවුරුද්ද කරන්න පුළුවන් ෆීසිබිලිටි රිපෝට් එක හදාගන්න
හදන එක තමයි ජනාධිපතිතුමනි. අවම වශයෙන් අවුරුද්දක් යනවා. මොකෝ මෙතෙන්දී මේක විතරක් නෙමෙයි සමස්ත මේ යෝජනාවලියම ශක්‍යතා අධ්‍යයනය කරන්න වෙනවා. කරලා තමයි තෝරගන්න වෙන්නේ ඩ්‍රයි ඩෑම් එකට දැන් යනවා
තාවකාලික විසඳුම් ලෙස මොකුත් ඔයගොල්ලෝ ගාව නැහැ.
රත්නපුර දිස්ත්‍රික්කය සඳහා නෑ ජනාධිපතිතුමනි, සමහර ස්ථානවල පල්ලෙහා ඔය ෆ්ලඩ් බන්ඩ්ස් ඒ වගේ දේවල් තියෙනවා. නමුත් රත්නපුර නගරය ගම් වතුරෙන් ආරක්ෂා කර ගැනීම සඳහා උඩින් එන වතුර ටික අපි කොහේ හරි ස්ටොක් කරගන්න ඕනේ. ඒ සඳහා තමයි මේ යෝජනාව තියෙන්නේ.
ඒකට මුදල් තිබුණොත් ප්‍රමාණවත් නේ.
ඔව්.
குறித்த சகல வேலை திட்டங்களையும் துரிதமாக முன்னெடுப்பதற்கு அரசு சேவையை வலுப்படுத்துவது முக்கியம் எனவும் ஜனாதிபதி குறிப்பிட்டார்.
රජය දැනට පෞද්ගලික අංශයේ එළඹෙන්නේ නැති ආයෝජන දෙස බලමින්
அரசாங்கம் தற்போது இல்லாத தனியார் துறை முதலீடுகள் தொடர்பில் கவனம் செலுத்தி அரச நிதியை அங்கு பயன்படுத்த வேண்டும். அரசாங்கத்திற்குரிய வாடகை வீடுகள் பெருமளவில் இருக்கின்றன. ஒரு சிலவற்றில் அமைச்சர்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள தங்குமிடங்களில் அமைச்சர் சென்றால் மாத்திரமே அரசின் கதவுகள் திறக்கப்படும். சில இடங்களில் பணிப்பாளர் நாயகத்திற்கு ஒதுக்கப்படும் அறைகள் அவர் செல்லும் போது மாத்திரம்தான் திறக்கப்படும். அருகில் உள்ள ஹோட்டலில் அமைச்சர்கள், பணிப்பாளர்கள் தங்குவார்கள். அவை மிகவும் சுமையானவை. தங்குமிடங்கள் தொடர்பான அறிக்கை பெறப்பட்டுள்ளது. அவற்றை மேம்படுத்தி வர்த்தகங்களை முன்னெடுக்கும் நிலைக்கு கொண்டு செல்ல வேண்டும். தனியார் துறைக்கு வழங்க வேண்டும். அழகான இடங்களில் அவை காணப்படுகின்றன. அவற்றில் எவ்வித பலனும் இல்லை. அரசு சேவை சீர்குலைந்துள்ளதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். எமது அரசு சேவையில் மேல்மட்டம் கீழ்மட்டம் உள்ளது. இடைநிலை இல்லை. தொழில்நுட்ப அதிகாரிகள், முகாமையாளர்கள், சட்டத்தரணிகள் அவர்கள்தான் இடையில் உள்ளவர்கள். 70,000 வெற்றிடங்கள் தொடர்பில் எமக்கு அனுமதி கிடைக்கப்பெற்றுள்ளது. 2000 வாகனங்களை இறக்குமதி செய்ய நாம் தீர்மானித்துள்ளோம். அரசு சேவை அதிகாரிகளுக்காக பிரதேச சபைகள், பிரதேச செயலகங்கள் என்பவற்றில் இயந்திரங்கள் இல்லை. அவை செயலிழந்து பழைய நிலையில் பராமரிக்க முடியாமல் உள்ளன. டிஜிட்டல் மயப்படுத்தல் மிக முக்கியமானது. கோவைகளை குவியலாக வைத்துக் கொண்டு கையெழுத்துக்களை போட்டுக்கொண்டு மேசைக்கு மேசை மாற்றிக்கொண்டு கோவைகள் செல்லும் கலாச்சாரத்தை துரிதமாக நிறுத்த வேண்டும். அடுத்த வருடத்தில் அரசாங்கத்திற்குரிய சகல கொடுப்பனவுகளையும் அரசாங்கத்தினால் மேற்கொள்ளப்படும் கொடுப்பனவுகளையும் டிஜிட்டல் தளத்திற்கு கொண்டு செல்வது குறித்து திட்டம் உள்ளது. அனைத்தையும் நவீனமயப்படுத்த வேண்டும். இந்த நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்ல வேண்டுமாக இருந்தால் மிகச்சிறந்த நவீன அரசு சேவை தேவை. அரசாங்கத்தின் வரவு செலவு திட்டத்திற்கான சுமையை பார்த்தால் அரசு சேவையாளர்களின் சம்பள அதிகரிப்புக்காக மாத்திரம் 33,000 கோடி ரூபாய் அதிகரித்த தொகைக்காக மாத்திரம் தேவை. அனைத்து துறைகள் குறித்து மீள சிந்திக்க வேண்டும். இதனை மாற்றியமைக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டுக்கு அரசாங்கம் வந்துள்ளது.
ඒ නිසා අපි හිතන්නේ මේ හැම පැත්තෙම අපි නැවත හිතන්න වෙයි. ඉතින් අපි ආණ්ඩුවක් හැටියට මේක වෙනස් කරන්න ඕන කියලා තීරණයකට ඇවිල්ලා තියෙනවා.